வணக்கம் நண்பர்களே, பவர் டூல்ஸ் வெல்டிங் மிஷின் சம்பந்தமான சர்வீசிங் அன்பாக்சிங் வீடியோஸ் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே நம்ம இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்க என் கூட கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கீழே தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி. வணக்கம் நண்பர்களே, திருவாரூர்லேருந்து நம்ம யூடியூப் கஸ்டமர் ஒருத்தர் இந்த வெல்டிங் மிஷின் அனுப்பி எனக்கு இந்த மிஷினில் ஓசி கம்ப்ளைண்ட் வருது, எனக்கு கொஞ்சம் சர்வீஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம ஓசி கம்ப்ளைண்ட் வர வீடியோ வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருப்பீங்க. ஆமாம், நம்ம வந்து இந்த மிஷின் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஓசி கம்ப்ளைண்ட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓவர் கரண்ட். இந்த மிஷினில் எந்த ஃபால்ட் ஆனாலுமே அதோட ஃபீட்பேக் எல்லாமே சேர்ந்து தான் நமக்கு ஓசி கரண்டாக வரும். ஓசி வந்தது அப்படின்னாச்சுன்னா மிஷினில் எல்லாமே ஒர்க் ஆகும். பட் வந்து வெல்டிங் மட்டும் நமக்கு அடிக்காது. ஓசி வர்றதுக்கு காரணம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8லேருந்து 10 வகையான காரணங்கள் வந்து நமக்கு இருக்குது. அதில் ஒரு காரணத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். உங்களுக்கும் இதே மாதிரி வெல்டிங் மிஷின் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னாச்சுன்னா கீழே தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் கொரியர் பண்ணீங்கன்னா நம்மளே உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி ரிட்டர்ன் கொரியரும் போட்டு விட்டுருவோம். நீங்களும் இதே மாதிரி வெல்டிங் மிஷின்ஸ்லாம் சர்வீஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னாச்சுன்னா நம்ம அதற்கான ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆன்லைன் ஆஃப்லைன் ட்ரைனிங் இருக்கும். அதற்கான சர்வீஸ் புத்தகமும் நம்மகிட்ட இருக்குது. அது உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னாச்சுனாலும் கீழே தர நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. இப்போ நம்ம வந்து எப்படி சர்வீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த மிஷினில் என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, ஸோ மேலே இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து மாஸ்பெட்டுன்னு சொல்லுவோம். கீழே இருக்கிறது வந்து நம்ம வந்து டயோடுன்னு சொல்லுவோம். மாஸ்பெட் வந்து நமக்கு இதில் 3, மொத்தம் ஒரு சைடு வந்து 6ன்னு வச்சு ரெண்டு சைடுக்கும் மொத்தம் 12 மாஸ்பெட் இருக்கும். இந்த 12 மாஸ்பெட்டும் 3 3 பிரித்து 4 பேங்கை கனெக்ட் ஆகி அது டிரைவ் டிரான்ஸ்ஃபார்மருக்கு போகும். டிரைவ் டிரான்ஸ்ஃபார்மர் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா, கண்ட்ரோல் போர்ட்லேருந்து உங்களுக்கு சிக்னல் எடுத்து கொடுத்து இந்த மாஸ்பெட்டை ஆன் ஆஃப் பண்ணி ஏசி கரண்டாக மாற்றி நமக்கு டிரான்ஸ்ஃபார்மர் கொடுக்குறது தான். ஸோ இந்த செக்ஷனோட ஃபுல் வேலையும். ஸோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த டிரைவ் டிரான்ஸ்ஃபார்மருக்கு 3 3 மாஸ்பெட்டும் ஒவ்வொரு பேங்கில் போய் ஜாயின் ஆகும். இதில் வந்து நமக்கு எப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேங்கில் இருக்கக்கூடிய மாஸ்பெட் வந்து நமக்கு வந்து ஷார்ட் காமிச்சது. ஸோ அந்த மாஸ்பெட்டை நம்ம மாற்றுனதுனால இந்த மிஷின் வந்து ஓசி வந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லா மிஷினுக்கும் இந்த மாதிரி ஓசி ரெடி ஆயிருமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா ரெடி ஆகாது. நமக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் ஒரு காரணம் தான் இந்த மாஸ்பெட்டு. ஸோ இந்த மாஸ்பெட்டை நம்ம எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ இருக்கும். ஸோ நம்ம சேனலில் போடுறதுனால நானும் ஒரு வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம இந்த மாஸ்பெட்டை வந்து எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறது, அதாவது எப்படி செக் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அன்றைக்கி நேரம் இல்லாதனால என்னால் வந்து இதை ரிமூவ் பண்ணுற வீடியோ வந்து எடுக்க முடியல. அவங்களுக்கு இதை வந்து செக் பண்ணுற வீடியோ மட்டும் அப்லோட் பண்ணுறேன். ஃபியூச்சர்ஸில் வந்து எப்படி நம்ம வந்து மிஷின்லேருந்து கலட்டணும் மாட்டணும் அப்படிங்கிற சால்டரிங் வீடியோவும் உங்களுக்கு சேர்த்து போடுறேன். ஓகேங்களா? வாங்க நம்ம வந்து இந்த மாஸ்பெட் இதில் இருக்கக்கூடிய இந்த மாஸ்பெட் எப்படி செக் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இதுதான் நமக்கு இந்த மாஸ்பெட்டோட டயக்ராமு. ஸோ இது GDS அப்படின்னாச்சுன்னா இது கேட்டு, இது டிரைவு, இது சோர்ஸு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கேட்டு, டிரைவு, சோர்ஸு. ஸோ இதை தான் வந்து நம்ம செக் பண்ண போகிறோம். ஸோ இதை மிஷினில் மாட்டிருக்கும் போது இப்படி தலைகீழாக மாட்டிருப்பாங்க. சென்டரில் இருக்கிற எல்லாமே கனெக்டாக இருக்கும். இது வந்து drive, source, gate, gate, drive, source. ஓகேங்களா? இப்போ நம்ம செக் பண்ணும்போது இப்படி சென்டரில் வச்சு பார்க்கும்போது சென்டர் பின்னையும் இந்த ரைட் சைடில் இருக்கக்கூடிய பின்னையும் மட்டும்தான் நம்ம வந்து செக் பண்ணணும். ஸோ இதை வந்து நம்ம செக் பண்ணக்கூடாது. அதை நான் செக் பண்ண என்ன ஆகும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதில் வந்து ரெண்டு மாஸ்பெட் இருக்குது. ஒரு மாஸ்பெட் வந்து ஷார்ட்டான மாஸ்பெட்டு, இந்த மிஷினில் இருக்கக்கூடிய ஷார்ட்டான மாஸ்பெட்டு. இன்னொரு மாஸ்பெட்டு வந்து நல்ல மாஸ்பெட்டு. ஆக்சுவலாக வந்து இதை எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மல்டிமீட்டரில் வந்து டயோட் மோட் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து டயோட் மோடில் போட்டுக்கோங்க. மிஷினில் வந்து டயோட் மோட் போட்டுக்கோங்க. இதுதான் உங்களுக்கு வந்து டயோட் மோடு. இப்போ வச்சிங்க சில இதில் வந்து ஹார்ன் மோடு இருக்கும். ஸோ நீங்கள் ஸ்டார்டிங்கில் வச்சிங்கன்னா இந்த சவுண்டு கேட்கும். ஸோ சவுண்டு கேட்கும்போது வந்து அப்போ ஓகே டயோட் மோடில் இருக்குன்னு அர்த்தம். நம்ம வந்து என்ன பண்ணணும்னா டிரைவில் வந்து அதாவது சென்டர் பின்னில் வந்து பிளாக் கலர் ப்ரோப் வச்சுட்டு ரைட் சைடில் வச்சிங்க அப்படின்னாச்சுன்னா சவுண்டு கேட்குங்களா? வீடியோ தெரியறதுக்காக வச்சுக்கிறேன். ஸோ இப்போ இதில் சென்டர் வச்சுட்டு ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வேல்யூ தெரியும். ஓகே, ஒரு சம் வேல்யூ காட்டுதுங்களா? அதே இது இந்த மாஸ்பெட்டில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சவுண்டு கேட்கும். அப்போ உள்ளே இருக்கிற டயோடு வந்து என்னாச்சு அப்படின்னாச்சுன்னா ஷார்ட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இது நல்லா இருக்கிற மாஸ்பெட்டு. ஸோ இது வந்து ஃபால்ட் ஆகிடுச்சு, இது நமக்கு வேண்டாம். ஸோ இது நல்லா இருக்க மாஸ்பெட்டு. இந்த மாஸ்பெட்லேயும் நம்ம வந்து சென்டர் பின்னும் ரைட் சைடில் இருக்கிற பின்னும், அதாவது டிரைவையும் சோர்ஸையும் செக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சவுண்ட் வைக்க வர முடியும். இப்போ வந்து நான் இதை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிட்டேன். டிஸ்சார்ஜ் பண்ணுறது வந்து எப்படின்னா மூணு லெக்கையும் நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னாச்சுன்னா டிஸ்சார்ஜ் ஆகிரும். ஓகேங்களா? ஸோ இப்போ சென்டர் பின்னில் பிளாக் வச்சுட்டு ரைட் சைடில் வச்சா வேல்யூ வரும், சவுண்டு வரக்கூடாது. இப்போ கரெக்டாக இருக்குங்களா? ஆனால் ஃபஸ்ட்டு பின்னில் டச் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட் இங்கே பாருங்கள் சவுண்டு கேட்கும். ஸோ அப்படின்னாச்சு என்ன ஆச்சுன்னா நீங்கள் வந்து கேட்டுக்கு வந்து சிக்னல் கொடுக்கீங்க. கேட்டுக்கு சிக்னல் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து பவர் வந்து உங்களுக்கு இந்த சைட்லேருந்து இந்த சைடு பாஸ் ஆகுது. அப்போ வந்து உங்களுக்கு அந்த மாதிரி சவுண்டு கேட்கும். ஸோ நீங்கள் வந்து எப்பவுமே செக் பண்ணும்போது இந்த செகண்ட் பின்னும் தேர்ட் பின்னும் மட்டும்தான் செக் பண்ணணும். செக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து வேல்யூ தான் காட்டுமே தவிர உங்களுக்கு வந்து சவுண்டு காட்டக்கூடாது. அப்படி காட்டுச்சு அப்படின்னாச்சுன்னா அந்த மாஸ்பெட் போயிருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து மாஸ்பெட் நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணணும். இப்படி தான் இந்த மிஷினில் வந்து உங்களுக்கு மாஸ்பெட் போயிருந்தது. நம்ம மாஸ்பெட்டை சேஞ்ச் பண்ணிட்டோம். இப்போ வந்து மிஷின் நல்லா வெல்டிங் அடிக்கி. ஸோ வெல்டிங் அடிக்கிற வீடியோ வந்து உங்களுக்கு இதுக்கப்புறம் வரும். நீங்களும் இதே மாதிரி சர்வீஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ட்ரைனிங் கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் மிஷினுக்கும் இந்த மாதிரி சர்வீஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு நீங்கள் கொரியர் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்துடலாம். நன்றி.